கமலேஷ்,
ம். என்ன என்ன?
கமலேஷ், அவ ஃபோன் பண்ணிச்சுடா.
ம்.
கமலேஷ் என்ன பண்ணுறான்னு கேட்டுச்சு.
ஆ.
கமலேஷ் ஹோம்ஒர்க் எழுதுறான்னு சொன்னேன்.
ம்.
அவ ஃபோன் பண்ணி தரட்டா?
ஆ, வேணும்.
ஆ,
வேணும்.
ஃபோன் பண்ணிட்டா பேசுறியா?
ம். ம், பேசிக்கிறேன்.
அவ்வாவை மிஸ் பண்ணுறியா?
ஆ, இல்லை, நான் மிஸ் பண்ணலையே.
அவ மிஸ் ஆ, வேற யார் மிஸ் பண்ணுறா?
நான் ஒன்றும் மிஸ் பண்ணல.
அவ பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்ல.
பிடிக்குமா?
ஆ, பிடிக்காது.
பிடிக்குமா பிடிக்காதாடா?
பிடிக்குமா?
பிடிக்குமா?
ஆ. ம்.
அவ போய் கூட்டு வரலாமா? இங்கே பேர் அம்மாவை பேர், இங்கே பேர் கூட்டு வரலாமா?
ஆ, கூட்டு வரலாம். வேணாம் வேணாம், பெருமா வீட்டுக்கு கூட்டு வரலாம்.
ஆ, பெரியம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போகலாமா?
ம்.
ஆ சரி, ஓகே.
ஆ. ம்.
சீக்கிரம் எழுது, மிஸ் வர வராங்க.
வரமாட்டாரு.
வரமாட்டாங்களா?
ம்.
என்ன என்ன வேர்ட்ஸ் இது சொல்லு?
இப்போ சாங் மசாலா இருக்கேன்.
ஆ, பேஷன், ஸ்ட்ராங் எமோஷன்.
எமோஷன்.
அடுத்து?
It's real.
Ah, ஹெச்ரியலா?
It's real. It's very good.
ஆ, பென்லலாம் எழுத மாட்டியா கமலேஷ்?
எழுதுவேண்ணே.
எழுதுவியா?
வேற நான் பென்சிலாக எழுதிருக்கேன், கையில் எழுதிருக்கேன்.
பென்சில் பென்சிலில் தான் கையில் எழுதிட்டுருக்கியா?
ம்.
பெனில் எழுத மாட்டா?
எழுதுவேண்ணே இப்போது.
எழுதுவல்ல?
வே ரப்ப தரியா? ரப்ப தரியா?
ரப்பர் ரப்பர் தரேன் தரேன், எழுது.
ரப்பச்சு. வரமாட்டாரு.
சின்ன சின்னதாக எழுது. வாயை மூடு. ஆ, அப்படி வச்சுக்கோ. இப்போ எழுது. உதற அப்படியே தொங்க போடாத, சரியா?
ம். சரி, நான் தூங்க போட மாட்டேன்.
ம்.
இது என்ன கொடுத்துருக்காங்க?
என்ன
ஏழு தாசத்து கொடுத்துருக்காங்க.
எது?
ஏழு தாசு தேசத்து கொடுத்துருக்காரு.
சரி, நேற்று கொடுத்த ஹோம்ஒர்க்கு இன்றைக்கி தான் எழுதுகிற. வந்து அடிக்காமல் என்ன பண்ணுவாங்க? உன்னை கொஞ்சம் செய்வாங்க?
ம், செய்ய மாட்டாங்க.
கொஞ்சுவாங்களா?
மாட்டாரு.
அடிப்பாங்களா?
மாட்டார்.
ரெண்டுமே செய்ய மாட்டாங்களா?
ம். ம்.